ஹலோ, நான் இன்றைக்கி Sura மீன் பொடி மாசு பண்ண போகிறேன். அதுக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு சட்டியில் தேவைக்கு எண்ணெய் விட்டுடலாம். அது கூடவே கடுகு, அது வெடிக்கும்போது கறிவேப்பிலை, அது இட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி நமக்கு அதில் இட்டு வேக வைக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் நல்லா வெந்து வருது இல்லையா, இந்த டைமில் நம்ம க்ளீன் செய்து வச்சுருக்கிற மீன் அதில் இட்டுடலாம். இட்டு கொஞ்சம் வேகட்டும். அது கூட தேவைக்கு உப்பு ஜாயின் பண்ணிவிட்டு அரை ஸ்பூனு மிளகுத்தூளும் ஜாயின் பண்ணி வேகட்டும். கொஞ்சம் நல்லா மீன் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இதுக்கு அரைப்பு நம்ம தேவை. அரைப்புக்காக அரை முறை தேங்காய் எடுக்கலாம். அது கூட ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சோம்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வத்தல் மிளகாய் ரெண்டெண்ணம் அதுவும் விட்டு நமக்கு பொடி மாசுக்கு பொடிச்செடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு நமக்கு பொடிச்செடுத்தால் போதும். இப்போ மீன் கொஞ்சம் நல்லா வெந்துட்டு இதில் அரைப்பு நமக்கு இட்டுடலாம். கொஞ்சம் மூடி வச்சு வேகட்டும். வெந்துட்டு இப்போ அந்த மீனை நம்ம பொடி மாசு பொடிக்கிற மாதிரி பொடிச்சு எடுத்துடலாம். நல்ல மணமாக வரும். நம்மளோட பொடி மாசு Sura மீன் பொடி மாசு தயாராகிடுச்சு. சூப்பர் சுவையான மீன் பொடி மாசு தயார். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். இனி ஒரு புதிய ரெசிபியோடு வரேன்.